رسول الله رسول الله صلى الله عليه وسلم.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு விதமான நிலைமைகளை ஏற்படுத்துகின்றார். ஒன்று, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தீனை மக்கள் வரை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெண் குழந்தைகளான 4 பெண் குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய பொறுப்பும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்கின்றது. இப்ப இரண்டு விதமான பொறுப்புகள், இது இரண்டையும் அல்லாஹ்வுடைய தூதர் சில நாட்கள் அன்னை ஹதீஜாவுடைய வஃபாத்திற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரிசமமாக இரண்டையும் கவனித்துக் கொண்டு பராமரித்துக் கொண்டு வரக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீனுடைய விஷயத்தில் பரப்பு, அல்லாஹ்வுடைய தீனை வெகுவாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு இன்னும் அதிகமாக தன்னுடைய குடும்பத்தை சமாளிக்க ஒரு பெண்ணை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்கிற சூழ்நிலைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்றார்கள். அந்த நேரத்தில் தான் சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இந்த சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இவர்களும் ஆரம்பத்தில் இஸ்லாத்திற்கு வந்தவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தீனுடைய விஷயங்களை ஏற்று ஆரம்பத்தில் இவர்களும் ஏற்கனவே இவர்களுடைய கணவனாக இருந்த முதல் கணவன் மூலமாக இஸ்லாத்திற்கு வந்து ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செய்த சஹாபி பெண்மணி. இவர்களும் இவர்களுடைய கணவரும் ஹபஷாவிற்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள். ஆனால் ஹபஷாவில் ஹிஜ்ரத் செய்ததற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவில் இருக்கின்றார்கள். அன்னை சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஹபஷாவில் தன்னுடைய முதல் கணவரோடு இருக்கும் பொழுது அங்கே அவர்களுடைய வஃபாத் ஏற்படுகின்றது. அன்னை சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய கணவருடைய வஃபாத். இப்ப கணவருடைய வஃபாத்திற்கு பின்னால் அரவணைப்பதற்கு சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு யாரும் இல்லை, உற்றார்கள் எல்லாம் இல்லாத நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணுகின்றார்கள், சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் செய்ய வேண்டும். எதற்காக என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்தது எதற்கென்றால் இரண்டு காரணம். முதலாவது, சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய கணவர் வஃபாத்தானதற்கு பின்னால் தீனை விட்டும் திருப்புவதற்காக மக்கத்து முஷ்ரிக்கள் காஃபிர்கள் எல்லாம் அவர்களை சதி செஞ்சு அவர்களை தீனை விட்டு வெளியாக்கி தீனில் இல்லாத மாற்றார்களை திருமணம் முடித்து வைப்பதற்கு தயாரிப்பாக இருக்கின்றார்கள். இந்த நிலைமையில தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை தீனில் தெளிப்படுத்த வேண்டும், தீனில் நிரந்தரமாக இருக்க வைக்க வேண்டும், அவர்களுடைய ஹிதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய குடும்பத்தினுடைய 4 பெண்களுடைய பராமரிப்பை நடத்த வேண்டும் என்பதற்காகவும். ஏனென்றால் ஒரு புது பெண்ணை, அதாவது ஏற்கனவே திருமணமாகாத பெண்ணை புதியதாக அல்லாஹ்வுடைய தூதர் திருமணம் செய்து கொண்டால் குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய முறை தெரியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையெல்லாம் முன்னோக்கி தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னை சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் மக்காவில் திருமணமாகின்றது. அதற்கு பின்னாடி தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடுத்த கடைசி ஹிஜ்ரத்துக்கு முன்னால் அந்த 3 வருடங்களில், அந்த 3 வருடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை திருமணம் முடித்ததற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தீனுடைய உழைப்புகளை வேகமாக முன்னேறி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடைக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு பின்னால் அன்னை சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மக்காவில் பிறக்கின்றார்கள். மரணிப்பது வஃபாத் மதீனாவில் மரணிக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இரண்டாவது மனைவி தர்த்தீபிலே முறையில் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு பின்னால் அன்னை சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடிக்கின்றார்கள். அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்கக்கூடிய பெண்மணியார் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு பின்னால் சௌதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் எதற்காக எதை நோக்கத்தில் வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் அடுத்த திருமணத்தை முடிக்கின்றார்கள் என்று பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை சொன்னமோ எதை கூட்டமோ அதை போன்று நடந்து அமல் செய்யக்கூடிய வாக்கியத்தை தருவானாக.